ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குணமிகு வியாழ குரு பகவானே, மனமுள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ குரு பரமநேசா, கிரக தோஷம் இன்றி கடாட்சித்து அருள்வாய். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப, நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. அன்பார்ந்த எங்களுடைய NAVAGRAHA NIYATHI YouTube தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர், காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது NAVAGRAHA NIYATHI தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால், அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இடம் பெயரக்கூடிய கிரகம் நவகிரகத்தில் குரு பகவான். அதாவது பொதுவாக கிரகங்கள் அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், விளக்கம் கொடுக்க வேண்டியதில்லை. கிரகம் அப்படின்னா பிளானட்ஸ். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இப்படி 9 கிரகங்கள். இந்த 9 கிரகங்களும் இதைத்தான் கோச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா கேள்விப்பட்டுக்கணும். கோ அப்படின்னா கிரகங்களை குறிக்குது, சாரம் அப்படின்னா இடம் மாறுதல், பயிற்சி ஆகுதல், நகருதல், மூவாகிறது அப்படின்னா சமஸ்கிருதத்தில் வார்த்தை. இப்போ இந்த கோச்சார பலன்களில் தான் இந்த பயிற்சிகள் பூரா வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதில் ஒவ்வொரு கிரகங்களும் இவ்வளவு நாள் ஒவ்வொரு ராசியில் தங்கும், அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு போகும் அப்படிங்கிற அளவுகள் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் ஒரு மாத காலம் ஒரு ராசியிலும், சந்திர பகவான் வெறும் 2.5 நாட்கள் மட்டும் ஒரு ராசியிலும், செவ்வாய், புதன், சுக்கிரன் 1.5 மாதம் ஒரு ராசியிலும் தங்கி பயிற்சியாகிறார்கள். அதிகப்படியாக ஒரு ராசியில தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தால் முதல்ல அதில் சனி பகவான் 2.5 ஆண்டுகள், இரண்டாவது ராகு கேதுக்கள் 1.5 வருஷங்கள், மூன்றாவது குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியில தங்கி பயிற்சியாகிறார். அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் அப்படின்னு எடுத்துட்டால் நவகிரகத்தில் மிகவும் முக்கியமானவர். ஏன் முதல்ல அதாவது நம்ம பார்க்கக்கூடிய பலாபலன்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் குரு பெயர்ச்சியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இருந்தாலும் இந்த குரு பகவான் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் நவகிரகத்தில் மற்ற 8 கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு தன்மை குரு பகவானுக்கும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கிரகத்துக்கு எதுக்கும் அந்த வாக்கியம் கிடையாது. ஓடிப்போனவனுக்கு 9ல குரு, இப்படியெல்லாம் குருவை பற்றி நிறையா விஷயங்கள், நிறைய பேச்சுக்கள் அடிபடும் எங்கே பார்த்தாலும்.
ஒரு சினிமா கூட வந்திருக்கு 9ல் குரு அப்படின்னு. ஏன் அப்படி எடுக்கிறாங்க? 8ல் சனியன் எடுக்கலாம்ல. இப்போ இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் ஒருவருடைய ஜாதகத்திலையும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வாழ்வியலுக்கும் குருவில்லா வித்தை பால், குரு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறதான் இந்த ஜோதிட சாஸ்திரம். அதனால தான் நாங்கள் வந்து எங்களுடைய தொலைக்காட்சியினுடைய பெயரை NAVAGRAHA NIYATHIன்னு வச்சுருக்கோம். நிறைய பேருக்கு இதனுடைய விளக்கங்கள் புரியும். நியதி அப்படின்னா வழிமுறைகள், நவகிரகங்கள் இப்படித்தான் இருக்கணும், இதைத்தான் செய்வாங்க, நவகிரகத்தினுடைய வேலைகள் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த யூடியூப் தொலைக்காட்சியினுடைய பேர். நிறையா வந்து ஃபேமஸுக்காக இங்கிலீஷ் பேர் அப்படி இப்படியெல்லாம் வச்சு நல்லா ஃபேமஸ் பண்ணணும்னு வைக்கலாம். பட் அது வந்து அவசியம் கிடையாது. நவகிரகத்தை வச்சு தான் ஜோதிடம், ஜோதிடத்தை வச்சு தான் வாழ்க்கை, வாழ்க்கையை வச்சு தான் நாம்பும். இதுதான் சிம்பிள் மேட்டர். இந்த உலகம் இயங்குது அப்படின்னா கிரகங்கள் அடிப்படையில். இப்போ கிரகங்களுடைய நியதி எப்படி இருக்கும், அதான் நவகிரக நியதி. அந்த நியதின்னு பார்க்கும் பொழுது குரு பகவானுடைய நியதி என்ன அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். குரு பார்க்க கோடி நன்மை. ஒருவருத்தனுக்கு குரு பார்த்தால்தான் நன்மை உண்டாகும். அப்போ என்னென்ன ராசியை குரு எங்கிருந்து பார்ப்பார்? ஒருவருடைய குரு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 5, 7, 9, 11 இதெல்லாம் குருவினுடைய பார்வை. இப்படி குரு பார்த்தால் நன்மைகள். கெட்ட கிரகம் அந்த இடத்துல அமர்ந்திருந்தாலும் குரு பார்க்கப்பெற்றால் அந்த கெட்ட கிரகத்தினுடைய தோஷம் விலகிடும். ஒரு சின்ன வாக்கியம் சொல்லுவாங்க, ககாரஸ்யான் தகாரத்வா திருகாரஸ்யான் நிரோதனம். குரு அப்படிங்கிற இரு சொல் வார்த்தைக்கு, குரு அப்படிங்கிறது ரெண்டே வார்த்தை, சமஸ்கிருதத்துலையும் தெரியும் தமிழ்லையும் தெரியும். தமிழ்லேயும் கு ரு அப்படின்னு போடுவாங்க, சமஸ்கிருதத்துலேயும் கு ரு அப்படின்னு போட போகிறோம். இங்கிலீஷில் 4 வரும், GURU, அது நமக்கு தேவையில்லை. இந்த இரண்டு எழுத்திற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னால், இருளை போக்குபவன், ஒளியை தருபவன். அப்போ குரு பகவான் ஒருத்தர் தான் நம்ம வாழ்க்கையில இருளை போக்கி ஒளியை தராது. நவகிரக குருவா இருக்கலாம், வாழ்க்கையில் நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய டீச்சர்ஸாக இருக்கலாம், நமக்கு அறியாமைங்கிற இருளை போக்கி ஞானம்ங்கிற அருளை தரக்கூடியவர் குரு. நவகிரகத்திலையும் குரு பகவான் இருந்தால்தான், குரு பலன் வந்தால் தான் கல்யாணம் நடக்குது, குரு 5ல் இருந்தால் தான் குழந்தை பிறக்குது, குரு 9ல் இருந்தால் தான் வீடு வாங்க முடியும். இப்படியெல்லாம் குரு எங்கெங்க இருந்தால் என்னென்ன நன்மைகள் அப்படின்னு குருவை வச்சு தான் ஒரு நல்ல சிறந்த ஜோதிடர் அப்படின்னு நிரூபிக்கணும்னா குருவை வச்சு தான் அவன் ஜாதகமே பார்க்க முடியும். அப்படி குருவை வச்சு தான் பலன்களை சொல்ல முடியும். அப்பேற்பட்ட இந்த குரு பகவானாகப்பட்டவர் கடந்த காலம் முழுவதும் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு தற்சமயம் வருகின்ற மே மாதம் 11ஆம் நாள், அதாவது 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை என்று மதியம் 1:30 அளவிற்கு குரு பகவான் ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது அதாவது மே மாதம் 11ஆம் நாள், வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் மே மாதம் 11ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:30 மணி அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார்.
அது சமயம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கு என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். இந்த பதிவில் நம்ம பார்க்கிறது அப்படிங்கிறது பொதுவாக என்னுடைய சொந்த கருத்தோ பொது விதியோ கிடையாது. நான் இந்த பதிவில் சொல்லக்கூடிய பலாபலன்கள் அனைத்துமே 18 சித்தர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். 18 சித்தர்கள்னா மகான்கள், பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்து மறைந்தவர்கள். புலிப்பாணி சித்தர், இந்த மாதிரி பாம்பாட்டி சித்தர், போகர், இந்த மாதிரி நிறைய இருக்கார். கோரக்கர் சொல்லிகிட்டே போகலாம். அதில் ஒரு சித்தர் தான் இந்த புலிப்பாணி சித்தர். அவர் வந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்தந்த வாக்கிய பிரகாரம், வாக்கியம்னா வாயில சொல்லி எழுதிட்டு போகிறது. நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் எப்படி ஜாதகம் பார்ப்பீங்க, வாக்கிய பஞ்சாங்கமா திருக்கணிதமா? திருக்கணிதம் அப்படிங்கிறது கால்குலேஷன், நாம் கணக்கு போடுறது விஞ்ஞானம். வாக்கியம் அப்படிங்கிறது ரிஷிகளும் முனிவர்களும் உலகம் உண்டானதிலிருந்து கணிச்சுன்னு வந்தது. அப்படி அந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் அந்த புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் தன்னுடைய பாடல்களில் அந்த பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே ஓலைச்சுவடியில் இன்னென்ன இடத்துல இன்னென்ன கிரகங்கள் அமர்ந்தால் இன்னென்ன பலன்கள் தான் தரும் அப்படிங்கிறத துல்லியமாக தெளிவாக எடுத்து உரைத்து சென்றுள்ளனர். அதனுடைய பதிவை அப்படியே மொழிபெயர்ப்பு செய்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலனாக எங்களுடைய NAVAGRAHA NIYATHI அப்படிங்கிற யூடியூப் தொலைக்காட்சியின் வாயிலாக தங்களுக்கு இப்போ தாராளமாக நாங்கள் வழங்க இருக்கிறோம். எனவே இதை காணும் அன்பர்கள் இதை முழுமையாக கண்டு இதனுடைய பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு, இது மட்டுமில்லாமல் இது போன்ற பலவிதமான ஜோதிட நிகழ்ச்சிகளும் ஆன்மீக நிகழ்ச்சிகளும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நீங்கள் தாராளமாக இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நவக்கிரக நீதிங்கிறதுல சில சேனல்களில் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை மட்டும்தான் பேசுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகங்கள், பூஜை முறைகள், யாகங்கள், கும்பாபிஷேகங்கள், வழிபாடுகள் இப்படி தான் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விஷயங்களை நாங்கள் பகிர்வோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி உங்களுக்கு அது எந்த நான் வீடியோ போட்டாலும் தாராளமாக உங்கள் ஃபோனில் வந்து விழுகணும். நீங்கள் தாராளமாக அதை பார்க்கணும். பார்க்கும் பொழுது பலவிதமான சுரங்கங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கையில் இவ்வளவு இருக்கா விஷயங்கள், இவ்வளவு நாளாக நம்ம இதை பற்றி தெரியாமல் இருந்துட்டுமே அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் நாங்கள் நிறைய தர தங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நிகழ்ச்சியை, இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிற நிகழ்ச்சியை முழுமையாக தவறாமல் கண்டுகளித்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி குரு தோஷம் விலகி பல்லாண்டு வாழ்க இறைவனை பிரார்த்தித்து, அன்பார்ந்த எங்களுடைய NAVAGRAHA NIYATHI தொலைக்காட்சியின் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்களுக்கு வருகின்ற 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:30 குரு பகவான் ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய காலத்தில் நடக்கக்கூடியதுதான் குரு பெயர்ச்சி. அப்பேற்பட்ட இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் நம்ம NAVAGRAHA NIYATHI தொலைக்காட்சியின் வாயிலாக.
இந்த பதிவில் குரு பகவான் பயிற்சியாகிற நேரத்தில் நம்ம கடகராசிக்கு என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத 18 சித்தர்களில் ஒருத்தரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே கணிச்சு வச்சுட்டு போயிருக்கார். அதை பற்றி தான் பார்க்கிறோம். இதில் நன்மையும் இருக்கலாம், தீமையும் இருக்கலாம். நன்மை இருக்கிறவங்களுக்கு நல்லது, தீமை இருக்கிறவங்க சொந்த ஜாதகம் பார்க்கணும், அதுக்கு பரிகாரங்கள் பண்ணணும். இப்போ என்னதான் சொல்கிறார் அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சிக்குள்ளே போய் பார்ப்போம். பாடலில் என்ன சொல்கிறாருன்னா, வன்மை உற்றிட ராவணன் முடி 12இல் வீழ்ந்ததும், வன்மை உற்றிட ராவணன் முடி 12இல் வீழ்ந்ததும், ஈராறில் குரு வரவே ராவணனும் மாண்டானடி இழிவாய், ராமன் கை அம்பால் இறந்து சிவலோகம் சென்றானடி தாயே, வீராரும் தூஷணிப்பார் சுற்றத்தார் கெடுதி மெத்தச் செய்வார், நல்ல உத்தமனாயிருந்தாலும் ஊழ்வினைக்கு என்ன செய்வோம் அப்படிங்கிறது புலிப்பாணி சித்தர் பாடல். அதாவது மிதுனத்தில் இருக்கிறதுனால கடகராசிக்கு 12ஆம் இடம். முதல்ல இது வந்து ஸ்தான பலன் அப்படிங்கிறத பார்க்கிறோம். 12ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன கெடுதல்? 12ஆம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் இருக்கும்பொழுது கெடுதல் அப்படிங்கிறது தான் நடக்கும். அதான் ராவணனுடைய முடி வீழ்ந்ததே 12ல் ராமனோட அம்பு பட்டு ராவணன் வீழ்ந்தான். 12ஆம் இடத்துல ராவணனுக்கு குரு வந்ததுனால அப்படிங்கிறது பாடல் சொல்லுது. அதே மாதிரி ஊராரும் தூஷிப்பார், ஊர் உற்றார் உரை எல்லாமே நம்மளை கெட்டதாக பேசுவாங்க. சுற்றத்தார் நம்ம சொந்த பந்தங்க நமக்கு ரொம்ப கெடுதல் பண்ணுவாங்க. நல்ல உத்தமனாக நாம் இருந்தாலும் நேரங்காலம் சரியில்லைங்கும் பொழுது என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் பாடலினுடைய விளக்கம். அதனுடைய விளக்க முறை எப்படின்னு பார்த்தோம்னா, பொருளாதாரத்தில் பிரச்சனை, பொருளாதார ரீதியாக மந்தம், துக்கம், பயம் ஏற்படுது, மனசில் கிளேசம், மனக்கஷ்டம் இதெல்லாம் உண்டாகுது. சில பேருக்கு வாகன பழுதுகள் அதிகரிக்கிறது, வாகன பழுது உண்டாகும், போகும் வழியில் துக்கம் ஏற்படுறது, மன உளைச்சல் அதிகரிக்கிறது. அதே மாதிரி சிலருக்கு திடீர் திருமணம் ஏற்படுமா, எதிர்பாராத விதமான திருமணம், சடன்லி மேரேஜ், இந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகுது. பிரயாண சங்கடம் அப்படிங்கிறது உண்டாகும், போக்குவரத்தில் பிரயாணத்தில் சங்கடங்கள் உண்டாகுது. அதே மாதிரி பார்த்தோம்னா வரவுக்கு மேல் செலவு அதிகரிக்கிறது. 10 ரூபா வருமானம் வந்தால் 5 ரூபா செலவானா பரவாயில்ல, 10 ரூபா வருமானம் வந்து 500 ரூபா செலவாச்சுன்னா என்ன பண்ண முடியும்? வரவுக்கு மேல் செலவு அதிகரிக்கிறது. அதே மாதிரியே துன்பங்கள் அதிகரிக்கிறது. செய் தொழிலில் மன அமைதி இல்லாமல் போகிறது, செய்கிற தொழிலில் மன அமைதி இல்லாமல் போகிறது. தாயார் தகப்பனாருக்கு உடல்நலக்கேடு, அவங்கள விட்டு பிரியறது, அந்த மாதிரி அமைப்புகள். கௌரவ பாதிப்பு, நமக்கு இருக்கிற கௌரவம் பாதிப்பு ஏற்படுது. அனைத்தும் விரயம் ஏற்படும். புத்தி கெட்டு போய் அலைந்து பலரிடமும் அவமானம், கெட்ட பெயர், அந்த மாதிரிலாம் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் உண்டாகுதுங்கிறது தான் அந்த ஸ்தானத்தினுடைய பலனை போட்டிருக்கார். பட் அதே சமயம் பார்த்தோம்னா குரு பகவான் பார்வை அப்படின்னு எடுத்துட்டோம்னால் இரண்டாம் பார்வை மிதுனத்திலிருந்து ரெண்டாம் இடமாக கடகத்தை பார்க்கிறார். பார்க்கும் பொழுது மிகச்சிறப்பு. குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் அப்படின்னு ஏற்படுது. குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் விலகுது, குடும்ப நன்மை உண்டாகுது, பொருளாதார உயர்வு ஏற்படும், பேச்சால் பெரும் செல்வத்தை உண்டாக்கலாம். அதே மாதிரி பார்த்தோம்னால் சுய தொழில் பண்ணக்கூடியவர்கள், இந்த மாதிரி இவங்களுக்கு பூமி, மனை, வீடு, விவசாயங்கள் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பானது ஒரு நன்மை அப்படிங்கிறது தான் ஏற்படுது. இருந்தாலும் இந்த குருவனுடைய பார்க்க கோடி நன்மை, திடீர் திருமணங்கள் உண்டாகும், வம்ச விருத்தி ஏற்படும், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், பொருள் வாங்கலாம், பொருளாதார ரீதியாக நன்மை, இவை அனைத்தும் இருந்தாலும் 12ஆம் இட குரு அப்படிங்கிறது நமக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு பாதி நன்மை பாதி தீமை அப்படிங்கிறத தான் எடுத்துக்க முடியும். அப்படி இருந்தாலும் நாம் ஒரு தடவை குரு பகவானுடைய பெயர்ச்சியை முன்னிட்டு ஒரு தடவை நம்ம சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கிறது அப்படிங்கிறது புத்திசாலித்தனம். பொதுவாக அந்த இது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், இங்கிருந்தே வெளியூரில் வேலை செய்கிறவங்க, வெளிநாட்டுக்காக வேலை செய்யக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனக்லேசங்கள், மனோபயங்கள் இதுக்கெல்லாம் ஆளாகக்கூடிய அமைப்பில் இருப்போம். இப்போ இவங்கெல்லாம் பொதுவாக பார்த்தோம்னா இந்த டைமில் மனக்கலக்கங்கள், ஏன்னா சந்திரன் தான் மனசுக்கு அதிபதி. கடகராசிங்கும் பொழுது அந்த மனோகாரகன், மாத்திருக்காரகன், தாயார் மனசு இதெல்லாம் பாதிக்க வச்சிருவார் குரு பகவான். ஆனால் தாயார் உடல் நலத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரியே பார்த்தோம்னா மனோரீதியான பிரச்சனைகள், சங்கடங்கள் அதிகரிக்கும், மனக்கவலைகள், நமக்கு ரொம்ப பிடித்தவர்கள் நம்மளை விட்டு பிரிந்து போகக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்துகிற காரணத்தினால அவசியம் கடகராசிக்காரர்கள் ஒரு முறை சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். அப்படி சொந்த குரு பயிற்சி தருவாயில் சொந்த ஜாதகத்தை பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே இதில் ஸ்கிராலிங்கில் அடியனுடைய நம்பர் வரும், 9865098370, அதாவது 9865098370. இந்த எண்ணிற்கு தவறாமல் தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தையும் பார்த்து இந்த பதிவை நீங்கள் மட்டும் பார்த்து பலன்களை பெறாமல் உங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் இவங்களுக்கெல்லாம் பகிர்ந்தும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தியும் இனி வரும் காலங்களில் இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள் இதெல்லாம் உங்களுக்காக நாங்கள் தர்றதுக்கு தயாராக காத்துருக்கோம். அதனால் இந்த குரு பயிற்சி தங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.